ஆனால் ஜென்ட்ஸ் வந்து பொதுவாகவே எதை போட்டாலும் பார்வையாக போடணும், லுக்காக போடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்
அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த chain வந்து ரொம்பவே சூட்டபிளானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Hi viewers, I am Tiffany. Welcome to Tales with Sarrita. இன்னைக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான எபிசோடோட நான் வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்குரிய less weight chain. So வாங்க பார்க்கலாம். ஹாய் சஞ்சய்னா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்பயும் போல் இந்த எபிசோடில் உங்களை மீட் பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. டுடே நம்ம வியூவர்ஸ்க்கு எதை பற்றி சொல்லலாம்னு இருக்கீங்க?
ஜென்ஸ் less-weight chain பற்றி சொல்லலான்னு பார்க்குறேன்.
ஸோ வாங்க வியூவர்ஸ் பார்க்கலாம். அண்ணா, அப்புறம் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல, ஒரு மாதிரி தான் போகுது.
நீங்கள் மேனேஜர் ரொம்ப டெரராக இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே, என்ன தான் சரி.
அப்படியா? ஆனால் முகத்தை பார்க்க அப்படி விளங்கலையே,
அதெல்லாம்
அப்பாவியாக இருக்க மாதிரி விளங்குது.
எப்படி இறங்கலாமா?
ஆமாம் ஆனால் நீங்கள் தான் ஷோரூம் மேனேஜர். கடையில் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல, ஒரு நல்லது தான்.
கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி வராங்க?
நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ஃபாரினர்ஸ் எல்லாம் வராங்களான்னா நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்போது இந்த டேஸில் எந்த jewellery ஆனால் ரொம்பவே தாக்கத்தில் இருக்குது, கூடையாகவே போகுது?
less-weight chain, பெரிய பேங்கிள் எல்லாம் போகுது, ரேட்டும் போகுது.
கஸ்டமர்ஸ் விரும்பி வாங்குறாங்களான்னா இப்போ நாட்டில் பெட்ரோல் பிரச்சனை அது எல்லாமே சரியாகிட்டு வருது ஓரளவு.
விரும்பி வாங்குறாங்க. வர சரி.
அதனால கஸ்டமர்ஸும் நல்லாவே வராங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, நல்லா நிறைய பேர் வராங்க.
ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது less weight gents chain பற்றி. அண்ணா, chain பற்றி நம்ம வியூவர்ஸ்க்கு நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. ஆமாம், இப்போ கூடுதலாக மிச்சம் போகிறது வந்து less-weight chain ஆச்சு போல போகுது.
ஆமாம்
அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது லெஸ் வெயிட்டான ஜென்ஸ் வெயிட் chain இந்த இருக்குது. இதுதான் லெஸ் வெயிட்டான chain. இது இருபத்தி ரெண்டு கேரட் லெஸ் வெயிட். இதில் வெயிட் வந்து முக்கால் பவுன் தான் இருக்குது. நல்லா கனமாகவும் இருக்குது.
அண்ணா, இப்போ உள்ள trending இல் இந்த chain எல்லாம் ரொம்பவே போகுதா?
ரொம்ப போகுது.
ஏன்னா எல்லா பாய்ஸுமே வந்து ரொம்ப பெருசாக போகிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களோட ஐடியாஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சின்ன வெயிட் chain வந்து எப்படி ஆகுது?
சின்ன வெயிட் வந்து மிச்சம் போகிறது சின்ன வெயிட் மாதிரி தான் போகுது. அதனால் பாவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் விரும்பி வாங்குவாங்க. இல்லை முக்கால் பவுன் தான் வெயிட் இருக்குது. ஆனால் ஒரு பவுனுக்குள்ளே பார்வை இருக்குது.
இப்போ கஸ்டமர் கேட்குறாங்க, இல்லை எங்களுக்கு இதை விட பெரிய வெயிட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது,
அப்படி இதை விட பெரிய chain இருக்குது. இதுக்கு இதுக்கு இதே மாதிரி டிசைனில் பெரிய வெயிட் செயினும் இருக்குது, வாங்கிக்கலாம்.
ஆனால் இப்போ உள்ள ஜென்ஸ் வந்து எப்படியான chain போடுறதுக்கு ஆசைப்படுவாங்க?
இதே மாதிரி சின்ன மெல்லிய செயினும் போட விரும்புகிறாங்க, பெரிய செயினும் போடுவாங்க.
அது ஒவ்வொரு ஆக்களோட இஷ்டம் பொறுத்து.
ஓவராக இந்த பாருங்கள், இதில் நல்லா லொக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு கசியில் அடிச்சிருக்கு. ம் டெய்லி யூஸ் யூஸ் பண்ணலாம், நல்லா யூஸ் பண்ணலாம், நல்லா பாவிக்கக்கூடியது.
ஆனால் டெய்லி யூஸ்க்கு எப்படியானது?
ம்
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து எப்பயுமே அவங்க கழுத்தில் வேர் பண்ணி தான் இருப்பாங்க.
இருப்பாங்க, நல்லா
அதனால அவங்களுக்கு முக்கியமாகவே அவங்க வாங்க வரும்போது கேட்குறது இது டெய்லி யூஸ்க்கு எப்படிப்பட்டது அப்படின்னு தான் கேட்பாங்க.
டெய்லி யூஸ்க்கு இது நல்ல, இது டெய்லி யூஸ்க்கு நல்ல chain.
உறுதியாக இருந்தால்
இது பாவிக்கக்கூடியது, நல்லாவே பாவிக்கலாம். இந்த பாருங்க எப்படி ஷைனிங்காக இருக்குதுன்னு.
பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு unique ஆன டிசைனாக தான் இருக்குது.
ம் நல்லா கனமும் இருக்குது, நல்லா பாவிக்கலாம். இதுமா இருபத்தி ரெண்டு கேரட் தான் இது.
இந்த லொக்கெல்லாம் எப்படி இருந்தாலும்
லொக்கு என்ன நல்ல லொக் கனமாக வாழுது. இது லொக் அங்கே வாழுது தான், சிங்கப்பூர்ல தான். லொக் நல்லா கனமாக தான் இருக்குது, நல்லா பாவிக்கக்கூடியது.
ஆனால் இந்த செயினில் பிரேஸ்லெட் அந்த மாதிரியெல்லாம் இருக்கா?
ஆ best இருக்குது. இதே மாதிரி டிசைனில் இருக்குது உங்களுக்கு.
இதே மாதிரி இருக்கா?
ஆ
ஆனால் ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து எல்லா டிசைனுக்குமே விருப்பப்பட மாட்டாங்க.
யூஸ் பண்ணலாம்.
அந்த வகையில் இந்த டிசைன் எப்படி நான்
இந்த டிசைன் வந்து நல்லா எல்லாருக்கும் யூஸ் பண்ணணும். சரியா? ஜென்ஸ் விரும்பி வாங்குவாங்க இது. இந்த chain டிசைனில் இதுக்கு ஒரு டிசைன் இருக்குது.
இதே மாதிரி லேடிஸும் வேர் பண்ணலாமாண்ணா?
லேடிஸும் யூஸ் பண்ணலாம், உங்கள் நீங்கள் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஆனால் இந்த செயினை பார்க்குறதுக்கு ரொம்பவே unique ஆக இருக்குது.
இதே மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட் தானே. இதில் ஒரு மெஷின் கட் ஒன்று வருது, அதனால கொஞ்சம் பார்வையாக இருக்குது.
ஆமாம். ம்.
இதில்
ஆனால் அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ரிப்பேர்ஸ் எதுவும் ஆகுச்சுன்னா,
இது ரிப்பேர்ஸ் நல்லா பாவிக்கும். எது ரிப்பேர்ஸ்
ம் ஆனால் சப்போஸ் கஸ்டமர்கிட்ட ஃபாலால் chain ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் அதுக்கு ஃப்ரீ பண்ணி செஞ்சு கொடுப்பீங்கன்னா?
ம் இப்படி நடக்காது, செஞ்சால் நான் ஃப்ரீயாக செஞ்சு கொடுப்பேன்.
ம். இன்னும் இதே மாதிரி நிறைய டிசைன் chain வச்சுருக்கீங்களா நம்ம வியூவர்ஸ்க்கு காட்டுறதுக்கு?
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஓ காட்டு காட்டுங்க
ஸோ வியூவர்ஸ், இதே மாதிரி இன்னும் நிறைய டிசைன் chain நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வரப்போகிற டிசைன்ஸ் இதை விட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக unique ஆக இருக்க போகுது. ஸோ வாங்க அதையும் பார்த்துக்கலாம். வியூவர்ஸ், இப்போ பார்க்க போகிறது லெஸ் வெயிட்லேயே ரொம்ப பார்வையான ஒரு chain தான். ஸோ வாங்க அதையும் பார்த்துக்கலாம். ஆனால் ஸ்பெஷலாக ஒன்று கேட்கணும்னு இருந்தேன்.
சொல்லுங்க. ம்
இந்த chain பார்க்குறதுக்கு ரொம்பவே லெஸ் வெயிட் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் பார்க்கும்போது இவ்வளோ unique ஆக ரொம்ப பெரிய வெயிட்டில் இருக்க மாதிரியே இருக்குது.
ஆமாம், இது வந்து டியூப் செயின்மா, ஒலோ டைப்பில் வரும் chain. நல்லா பாய் பார்வையாக இருக்கும், நல்லா பாய் பாய்க்கலாம். கவனம் கவனமும் பாவிக்கணும். இது வந்து அடகு வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம். சிலவங்க அடகு வைக்க மாட்டாங்களே, அதுக்காக வாங்குவாங்க. அப்புறம்
ஆனால் பார்த்தீங்கன்னா முதல் எல்லாரும் சில்வரில் தான் போட்டுருந்தாங்க இந்த மாதிரி டிசைன். இப்போ gold அப்படின்னு சொல்லி இந்த டிசைனில் வந் வந்திருக்கு. அந்த இந்த மாதிரி நேரத்தில் ஜென்ட்ஸ் வந்து இந்த செயினை ரொம்ப விரும்பி வாங்குறாங்களா?
விரும்பி வாங்குறாங்க, நிறைய பேர் வாங்குறாங்க.
இந்த chain என்ன வெயிட்ல தான் இருக்குது?
இது முக்கா பவுன் இருக்கு.
ஆனால் இந்த செயினை வந்து செல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்க, என்ன ரீசன்? அதையும் வியூவர்ஸ்க்கு டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
இது வந்துமா அந்த பேங்க்கில் வந்து அதுக்கு கூட அந்த டியூப் அந்த இது கரெக்ட் கணக்கு காட்டாது. டியூப் இருக்கிறனால அந்த தண்ணிக்கு போட்டோன்னா அது காட்டாது, கரெக்ட் கணக்கு குறைச்சி தான் காட்டும். அதனால பேங்க்கில் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க,
அதுக்கான ரீசன் தான் செல் பண்ண முடியாது.
செல் பண்ணாங்க.
இந்த செயினும் ரொம்பவே unique ஆக இருக்குதுன்னா லெஸ் வெயிட்டாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்பவே பெரிய வெயிட்டில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது.
ம் டுவெண்ட்டி டூ கேரட் தான் இது. நல்லா பார்வையாக இருக்குது. டியூப் டைப்பு தான் இருக்குது.
ஆனால் ஜென்ட்ஸ் வந்து பொதுவாகவே எதை போட்டாலும் பார்வையாக போடணும், லுக்காக போடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்
அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த chain வந்து ரொம்பவே சூட்டபிளானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த செயினை பற்றி?
ஓ இந்த chain ரொம்ப நல்ல chain தான் இது. நல்லா பாவிக்கக்கூடியது. ஜென்ட்ஸ் நல்லா விரும்பி வாங்குறாங்க. என்ன நல்லா ஷைனிங் காட்டுதுன்னு பாருங்க.
ம் அதே மாதிரி ஆனால் ஜென்ஸ்னு வரும்போது சின்னவங்களுக்கு, நர்சரி போகிறவங்களுக்கு அந்த மாதிரியான
இதுவும் போடலாமா? இது சின்ன வெயிட், less-weight chain நல்லா போட்டால் நல்லா பார்வையாக இருக்கும்.
சாதாரணமானா இது என்ன வீட்டில் மாதிரி செஞ்ச முடியும்.
இதுமா இப்போ முக்கால் பவுன் வந்து இருக்குது, நிறைய டிசைன் வெரைட்டி இருக்குது.
ஆனால் trending மாற மாற கோல்டும் டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குமாண்ணா?
ஆ டிசைன் மாறும் கொஞ்சம். டிசைன் மாறினா அப்படி தான், கொஞ்சம் பெரிய வெயிட்டில் வரும்போது கொஞ்சம் இது கொஞ்சம் பெரிய கனமாக வரும் நல்லா.
இப்போ பார்த்த chain அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இனி பார்க்க போகிறது இதை விடையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஆனால் இப்போது இந்த செயினை பற்றி நம்ம வியூவர்ஸ்க்கு ரொம்பவே தெளிவான ஒரு டீட்டெயில் கொடுங்க.
சொல்லுங்க. இந்த chain நம்ம இது லிங்க் வந்திருக்கு. சரியா? நல்லா பாவிக்கலாம். இதுவும் நல்லா பாவிக்கக்கூடிய chain தான். சரியா? லிங்க் லிங்காக வந்திருக்கு. நல்லா கனமாகவும் இருக்குது.
இது என்ன வெயிட் மாதிரி செஞ்சுருக்காங்க?
இது வந்து அரை பவுன் மாதிரி தான் இருக்குது. நல்லா பார்வையாக இருக்குது. நல்லா கனமாகவும் இருக்குது உங்களுக்கு.
ஆனால் டிசைனும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
ஒரு ஓவல் ஷேப் மாதிரி.
ஓவர்ஸில் லிங்க் லிங்காக வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. நல்லா பாவி இது நல்லா பாவிக்கலாமா? நல்லா பாவிக்கலாம். இது
ஆனால் இன்னைக்கு நீங்கள் காட்டின எல்லா செயினுமே less-weight chain அப்படின்னு தான் சொன்னீங்க.
ஓ
ஆனால் அதை பார்க்கும்போது ரொம்பவே பெரிய ஒரு வெயிட்டில் இருக்க chain மாதிரி தான் இருந்தது.
ஓ ரொம்ப பெரிய chain மாதிரி தான் இருக்குது. நல்லா பார்வையாக இருக்கும். less-weight chain தான் அது.
அது பார்க்கும்போது less-weight அப்படின்னு சொல்லவே முடியாது.
முடியாது. பாருங்க, இதுலேயும் ஸ்பின் லாக் வந்துருக்கு.
ஆனால் ஸ்பெஷலாக கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ஒரு chain வாங்கும்போது அவங்க முக்கியமாக பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லாக் தான்.
அது லொக்கு தான்.
ஏன்னா லாக் வந்து கொஞ்சம் சரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா கலந்து விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம் இந்த லொக்கு அப்படி இல்லைம்மா, இது கலந்து விழுகாது. அப்படி என்ன ஸ்பின் இருக்கு, கழட்டி வச்சு இப்படி எடுத்தாச்சு.
ஆனால் சம்டைம்ஸ் இந்த லாக் ஸ்பின் லாக்னு சொல்றீங்க.
ம்
இதே மாதிரி அந்த இன்னொரு லாக் இருக்குது, அது வந்து எல்லா கஸ்டமர்ஸுமே விருப்பப்படுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது குயிக்காக உடஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் அப்படி உடையாதுமா. அதுக்கு இதாக கூட சிஸ்டமாக கழட்டி எடுக்கணும்.
அது வந்து ரொம்ப நீக்கிறனால அது உடையுதா?
வந்து ஆ சிலங்க லொக்கு இப்படி இப்படி கழட்டுவாங்க, சைடில் வாக்கில் கழட்டி எடுக்கணும்.
கையில் கழட்டினா உங்களுக்கு நல்லா பாவிக்கலாம்.
அதனால கஸ்டமர்ஸ் வந்து ரொம்பவே சொல்கிறாங்க ஸ்ப்ரிங் லாக் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்ஸ் வந்து நிறையவே இருக்காங்க. அது சேஃப்டி இல்லாத லாக் அப்படின்னு சொல்லி.
ம் அப்படி இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுப்போம், லோக்கம் சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் எங்களுக்கு.
ஏன்னா அதை அவங்க ரிமூவ் பண்ணுற சிஸ்டம் வந்து சில அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அது கொஞ்சம் வெயிட் டிஃப்ரெண்ட் வரும். ஓ நல்லா பார்வை இருக்குது, நல்லா பார்வையாக இருக்குது நல்லா.
நீங்கள் காட்டுற எல்லா செயினுமே ரொம்பவே யூனிக்காக ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ம்
எனக்கே இந்த chain இவ்வளோ பிடிச்சிருக்கும் போது பார்க்குற வியூவர்ஸ்க்கு அதை விட பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் ரொம்பவே நம்புகிறேன்.
ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு கேரட்னால நல்லா ஷைனிங் காட்டுது. இதில் மெஷின் காட்டு நல்லா பண்ணியிருக்காங்கன்னா லுக்காக விளங்குது உங்களுக்கு.
வியூவர்ஸ், உங்களுக்கு டவுட்டே இல்லை, எல்லா கோல்டுலேயுமே நைன் ஒன் சிக்ஸ்னு சீல் பண்ணி கேரண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க.
சிக்ஸ் ம்
ஹண்ட்ரட்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சரிட்டால இருக்குது.
கண்டிப்பாக.
வியூவர்ஸ், இதே மாதிரி நிறையவே யூனிக்கான டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறையவே டிசைன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். ஏன்னா டுடே பார்த்த அவ்வளோ டிசைனும் எனக்கே ரொம்பவே பிடிச்சிருக்கும் போது வியூவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். இப்போது சஞ்சய் நான் thank பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. அண்ணா, thank you so much.
Thank you
இவ்வளோ பிஸிலையும் டுடே எங்கள் கூட இருந்து இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு வந்து தெளிவான ஒரு டீட்டெயில் கொடுத்துருந்தீங்க. So thank you so much Anna.
thank you.
இனி வரப்போகிற எபிசோட் எல்லாத்துலேயுமே எல்லா jewellery பற்றியும் தெளிவான ஒரு டீட்டெயில் வந்து நீங்கள் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும். So again thank you so much.
வாங்க ஷோரூமுக்கு வாங்க. இது போல் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, யூனிக்கான டிசைன்ஸ் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
எப்பயும் சொல்றது போல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஒப்பீனியன்ஸை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்க. நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணணுமா? Instagram, Facebook மற்றும் யூடியூப். இதையும் தவிர்த்து இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். இன்னைக்கு இந்த எபிசோடுக்கு நாங்கள் வந்திருக்கோம். உங்களிடமிருந்து விடைபெற போகும் நான் உங்கள் Tiffany. Bye, take. Welcome to Tales with Sarrita. அவங்க சின்ன சின்ன வாயில வருது.
மேக்கப் போட்டு வந்துருக்கு ஜி.